الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி زدني இல்மா. அல்லாஹுவின் அன்பார்ந்த நல்லடியார்களே, நாம் சொர்க்கத்தினுடைய வர்ணனைகளை தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் இறுதியாக நாம் சொன்னது, இறைவன் அந்த சொர்க்கவாசிகளிடத்தில் வந்து கேட்பான், இன்னும் உங்களுக்கு என்ன வேணும் என்று. அந்த உரையாடலை பற்றி நாம் நேற்று பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இறைவன் மனிதர்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுத்துடக்கூடாது, எந்த வேலையும் கொடுத்துடக்கூடாது என்பதற்காக மனிதர்களுக்கு இறைவன் இந்த சொர்க்கத்தில் பணியாளர்களை ஆக்குகிறான். இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான், எத்தோபூன அலைகும் கில்மானும், அவர்களை சுற்றி பணியாளர்கள் வருவார்கள். லகும் கஅன்னஹும் லுஅ்லுஇல் மக்னூன், அவர்கள் மூடப்பட்ட முத்துக்களை போன்று இருப்பார்கள் என்று இறைவன் பேசுகிறான். சின்னம் சிறியவர்கள் ஒவ்வொரு சொர்க்கவாசிகளுக்கு சுற்றிலும் எந்த நேரத்திலும் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ இதை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னால் எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி வேலையாளி இன்றைக்கு இருக்கிறாங்க. இன்றைய உலகத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான நபர்கள் தன்னுடைய சுய தேவையை கூட இன்றைக்கு முடிக்காமல் சோம்பேறியாக அடுத்தவங்களை வேலை ஏவுவாங்க. இதன் காரணத்தினால இதன் நோக்கத்தை கொண்டு இறைவன் என்ன பண்றான், சொர்க்கத்தில் பணியாளர்களை ஆக்குகிறான், சொர்க்கத்திலே வேலையாளிகளை ஆக்குகிறான். அவர்களை சுற்றி பல நபர்கள் நிற்பார்கள், என்ன வேணும் என்ன வேணும் என்று பகிர்ந்து கொண்டே இருப்பார்கள். இப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், சொர்க்கத்தில் அன்லிமிட்டடாக தின்று கொண்டே இருக்கலாமே, அங்கே மலம் ஜலம் வருமா, சிறுநீர் வருமான்னு கேட்டால் சொர்க்கத்தில் அது கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் தான் நமக்கு மலம் ஜலம், இந்த உலகத்தில் தான் நமக்கு சிறுநீர். சொர்க்கத்திற்கு சென்று விட்டால் என்று சொன்னால் சிறுநீர் வராது, மலம் ஜலமும் கழிக்க மாட்டோம், அந்த காற்றும் பிரியாது.
அந்த மலம் ஜலம் சிறுநீர் எல்லாம் நம்முடைய வேர்வையாக வரும். அந்த வேர்வை என்று நாற்றம் அடிக்குமா? அந்த வேர்வை பக்கத்துல துர்நாற்றம் அடிக்குமா என்று பார்த்தால் கிடையாது. அந்த வேர்வை கஸ்தூரி மணத்தை விட சிறந்ததா இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, சொர்க்கவாசிகளிடத்திலிருந்து வரக்கூடிய வேர்வை என்பது கஸ்தூரி வாடையை விட சிறந்ததாக இருக்கும். இந்த அளவிற்கு இறைவன் சொர்க்கவாசிகளுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கிறான். அவர்களை சுற்றியும் பணியாளர்கள் அன்லிமிட்டடா எதை வேணாலும் தின்று கொண்டே இருக்கலாம். சிறுநீர் கிடையாது, மலஞ்சலம் கிடையாது. அவர்களை சுற்றி வேர்வை மட்டும்தான் வரும். அந்த வேர்வையும் கஸ்தூரி மணத்தை போன்று இருக்கும் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இப்ப அடுத்து நாம் பார்க்க போகின்ற வர்ணனை என்பது மிகவும் எல்லாத்திற்கும் பிடித்தமான வர்ணனை. அல்லாஹ்வுடைய தூதர் மிகவும் அழித்து சொன்ன வர்ணனை என்ன தெரியுமா? இன்றைக்கு அதிகமான இளைஞர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய ஒரு ட்ரீமா வச்சு ஒரு அழகிய பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும், ஒரு அழகிய பெண்ணை நான் மனம் முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துல டெய்லியும் பைக் எடுத்துட்டு சுற்றிட்டு கிடப்பாங்க. எப்படியாச்சும் ஒரு பொண்ணை முடிக்க வேண்டியாமா, எப்படியாச்சும் ஒரு பொண்ணை காதலிக்க வேண்டாம் என்று டெய்லியும் அதே தான் அவங்களுடைய வேலையா இருக்கும். இன்னும் இன்றைக்கு நிறைய நபர்களிடத்துல கணவன் மனைவி என்ற உறவு வந்துவிட்டால் கண்டிப்பா சண்டை வந்துதான் ஆகும். எப்படியாச்சும் சண்டை வந்துடும். கணவன் கோபத்தில் இருக்கும்போது மனைவி ஏறுக்குமாறா பேசுவாங்க, மனைவி கோபத்தில் இருக்கும்போது கணவன் ஏறுக்குமாறா பேசுவாங்க. இது ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு காலனி இருந்துச்சான். அந்த காலனியில எல்லா மனைவி புருஷனுக்கு மத்தியில சண்டை வந்துகிட்டே இருக்குமா. ஒரு குடும்பத்துல மட்டும் சிரிப்பு சத்தம் கேட்குதான். உடனே அவங்க பேசிக்கொள்றாங்க, இந்த புருஷன் பொண்டாட்டி மட்டும் சண்டை போடலையா அப்படின்னு பேசிக்கொண்டு இருக்கும்போது அவங்களை எட்டி பார்க்குறாங்க. எதுக்காண்டி அவர் சிரிச்சாருன்னா, மனைவி கோவப்பட்டு தன்னுடைய பாத்திரத்தை தூக்கி எறிகிறாங்க. அந்த பாத்திரத்திலிருந்து இவர் விலகி சிரிக்கிறாராம். இது கூட எதுல தான் வந்துச்சு? சண்டையில தான் வந்துருச்சு. இப்படி கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வருவது என்பது நிதர்சனமான ஒரு விஷயம்தான். இளைஞர்களுடைய நோக்கம் என்னன்னா, அழகிய பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும், அழகிய பொண்ணை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் பயணிக்கிறார்கள். இவர்களுக்கு இறைவன் கொடுக்கின்றான். இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான், வலகும் ஃபீகா அஸ்வாஜும் முத்தஹரத்தும், அவர்களுக்கு தூய்மைப்படுத்தப்பட்ட மனைவிகள் இருப்பார்கள். வஹும் ஃபீகா ஹாலிதூன், அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்களான எல்லா மனிதர்களுக்கும் துணைவியரை கொடுப்பான். அது எப்படியாப்பட்ட துணைவியர் தெரியுமா? தூய்மைப்படுத்தப்பட்ட துணைவி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, அந்த மனைவியை, அந்த பெண்ணை இதுவரை யாருமே தீண்டிருக்க மாட்டாங்க, யாருமே தொட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி தூய்மைப்படுத்தப்பட்ட மனைவி இறைவன் கொடுப்பான். இன்றைக்கு கணவன் மனைவி இருக்கிறாங்க, இது சகஜம்தான். ஏன்னா ஒருத்தவன் கல்யாண ஏஜ் அடைந்துட்டான்னு சொன்னால் அவனுக்கு கல்யாணம் முடிப்பது கட்டாய கடமை. இப்படி முடித்துட்டார் என்று சொன்னால் கொஞ்சம் வருஷத்துல எல்லாத்துக்கும் மரணம் வந்துடும். அது ஒரு 60 வருஷம் 70 வருஷம் இந்த உலகத்துல வாழ்வாங்க. ஆனால் சொர்க்கத்திற்கு சென்று விட்டால் இதுதான் அவர்களுக்கு மனைவி என்று நியமிக்கப்படும். அவர்கள் தான் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்கள் தான் அவர்களுடைய வாழ்க்கையில் அப்படியே கழித்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு தெரிஞ்சிடும் இவர் தான் அவருடைய நிரந்தர மனைவி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். இன்றைக்கு அதிகமான வீட்டில் கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வர பிரச்சனை என்ன தெரியுமா? காதலன் காதலிக்கு மத்தியில இன்றைக்கு அவங்களுடைய பாசையில பார்த்தா பிரேக்கப். இந்த பிரேக்கப் வருவதற்கு பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த பெண்மணி அடுத்தால் அந்நிய ஆணிடத்தில் பேசுவது, மனைவி அடுத்தால் அந்நிய ஆணிடத்தில் பேசுறது தான் இன்றைக்கு கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுது. காதலன் காதலிக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுத்துது. இந்த பிரச்சனையை நீக்குவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், இந்தஹும் குசிராத்து தர்ஃபு ஐனி, அவர்களிடத்தில் பெண்கள் இருப்பார்களாம். எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவருடைய கண்ணை கீழே மட்டும்தான் பார்ப்பாங்க, உயர்த்த கூட பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கு அதிகமான வீட்டில் சொல்றது தான், மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, என்னுடைய பொண்ணா அடக்க உடக்கமான பொண்ணு, கீழே குனிஞ்ச கண்ணை மேலே உயர்த்த மாட்டாங்க, அந்த அளவுக்கு அடக்க ஒடுக்கமான பொண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உயர்த்தி தான் ஆவாங்க. சொர்க்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய கண்ணை மேலே கூட உயர்த்த மாட்டாங்க. இவர்கள் தான் புருஷன் என்று தெரிந்து விட்டது, இவர்கள் தான் கணவன் என்று தெரிந்து விட்டதா, அவருடைய கண்ணு எங்கேயுமே போவார், கீழே மட்டும்தான் இருக்கும், கீழே மட்டும்தான், கீழே நோக்கி மட்டும்தான் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். இன்னும் இந்த உலக வளமையை பார்த்தீங்கன்னு சொன்னா கணவன் மனைவி எப்படி இருப்பாங்கன்னா, கணவனுக்கு ஒரு 25 வயசு இருந்துச்சுன்னு சொன்னா மனைவிக்கு ஒரு 23 வயசு, கம்மியான வயசுல தான் திருமணம் முடிப்பாங்க. ஆனா சொர்க்கத்துல அப்படி கிடையாது. கணவனுக்கு எந்த வயசு இருக்கோ அதே வயசுல தான் மனைவி இருப்பாங்க. கணவனுக்கு 25 வயசு இருந்துச்சுன்னு சொன்னா மனைவிக்கும் 25 வயசு தான் இருக்கும். இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான், வஜஅல்நாஹுன்ன அபுகாரா, அவர்களே ஒரே வயதில் ஆக்கினோம். கணவனுக்கு எந்த வயசு இருக்குதோ, கணவன் எந்த வயதில் இருக்கிறாரோ, எந்த வருடத்தில் பிறந்தாரோ அதே வயது தான் மனைவிக்கும் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார். இந்த சொர்க்கத்தில் இருக்கிறாங்கல்ல மனைவி, இவரை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் பல வர்ணனைகளை சொல்கிறார்கள். முதல்ல அவருடைய பேரை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனைவி, அந்த துணைவியருடைய பேர் ஹூருல் ஐன், கண் அழகிகள். அவருடைய பேர் கண் அழகிகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு வர்ணனையை செய்கிறார்கள். வலவ் அன்ன இம்ரஅத்தன் மின் நிசாயி அஹ்லி ஜன்னா, சொர்க்கவாசிகளிலிருந்து ஒரு பெண், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறதை கவனிங்களேன், ஒரு பெண் சொர்க்கவாசிகளிலிருந்து இத்தலாத் இலா அல், இந்த உலகத்தின் பக்கம் இறங்கினால் அலாத் பைனஹுமா, இந்த உலகம் முழுவதும் ஒளிச்சுடர் வீசும்.
அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு பெண்ணை சொல்லவில்லை, ஒரே பெண் இந்த உலகத்திற்கு இறங்கினார்கள் என்று சொன்னால் இந்த உலகமே பிரகாசிக்கும், இந்த உலகமே வெளிச்சமாக இருக்கும். அந்த அளவிற்கு இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், ஓ மலாத்மா பைனஹுமா ரியஹ், இந்த உலகம் முழுவதுமே காத்து வீசும். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், அல் ஹிமாரு, அந்த பெண்கள் போட்டிருக்கக்கூடிய ஒரு முக்காடு இருக்குதுல, அந்த முக்காடு கைரம் மின் துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகத்தை விட சிறந்தது, இந்த உலகத்தில் இருப்பதை விட சிறந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணனை செய்கிறார்கள். இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய அழகிகளா இருந்தாலும் அவர்களை தூக்கி சாப்பிடுகின்ற அளவிற்கு நாளை மறுமையில நமக்கு அழகிகள் வைக்கப்படுவாங்க. ஐஸ்வர்யா ராகியா இருந்தாலும் சமந்தாவாக இருந்தாலும் இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய அழகிகளா இருந்தாலும் அவர்கள் கால் தூசிக்கு கூட வர முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அளவிற்கு வர்ணனை செய்கிறாங்க பாருங்க. அவர்களுடைய ஒரு முக்காடு இந்த உலகத்தை விட சிறந்தது. ஆனா இந்த ஹூரியின் பெண்களுக்கு போட்டி போடாமல் இந்த உலகத்தினுடைய அந்நிய பெண்கள் அந்நிய பெண்கள் என்ற அந்நிய பெண்ணை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா சொர்க்கத்தில் வைத்திருக்கக்கூடிய பெண்மணியை பார்த்தீங்களா? சண்டை சச்சரவு கிடையாது. அவர்களின் குனிந்த கண்ணை மேலே தூக்க மாட்டாங்க. எந்த நேரத்திலும் இவர்கள்தான் கணவனா, இவர்கள்தான் எந்த அளவிற்கு அழகிகளாக இருப்பார்கள், இவர்கள்தான் உலகத்திலே மிகப்பெரிய அழகிகள். எவரும் முன்னாடி நிற்க முடியாது. இந்த உலகத்துல எந்த பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் நிற்கவே முடியாது. அந்த அளவிற்கு இவர்கள் தான் அழகிகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணனை செய்கிறார்கள். இப்படி சொர்க்கவாசிகளுக்கு துணைவியரும் கொடுக்கப்படும். ஏன்னா துணைவி மனைவி இருந்தாலும் அவங்க சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்படியாப்பட்ட துணைவியரை இறைவன் அந்த சொர்க்கத்தில் ஏற்படுத்தி வைக்கிறான். அடுத்து நமக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், கணவனுக்கு மட்டும், அதாவது ஆம்பளைக்கு மட்டும்தான் ஹூரின் பெண்கள் இருக்கிறாங்களா? அப்ப பெண்களுக்கெல்லாம் ஆண்கள் இல்லையா? பெண்களுக்கு கணவன்லாம் கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பலாம். இதை பொறுத்த மட்டிலும் ஆண்களை குறித்து மட்டும்தான் ஹதீஸ் கிரகங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பெண்களுக்கு சொல்லப்படலை. நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அல்லாஹ்வுடைய ஸ்டைல் என்னன்னா, ஆண்களை குறித்து பேசுகின்ற வசனம் ஆண்களை குறித்து பேசும், பெண்களை குறித்து பேசுகின்ற வசனம் பெண்களை குறித்து பேசும். ஆனா சில இடத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனோ, நம்பிக்கை கொண்டவர்களே என்று பேசுவோம். அதாவது ரெண்டு பேரையும் குறிக்கும், ஆண் இனத்தையும் குறிக்கும், பெண் இனத்தையும் குறிக்கும். அதே போன்றுதான் இறைவன் பேசுகிறான், எதுல மூண அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அதாவது பெண்களுக்கும் அழகிய முறையில் கணவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம். ஆனா ஹதீஸிலேயோ குர்ஆன் வசனத்திலேயோ சொல்லப்படவில்லை. நம்ம என்ன பண்ணிக்கலாம், புரிந்து கொள்ளலாம், அவர்களுக்கும் கணவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு. இன்னும் நம்ம இங்க வாழ்கின்றோம்ல இந்த குடும்பத்தோடு, இவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கிறாமா என்ற ஒரு கேள்வி எழும்பும். அந்த கேள்விக்கு இறைவன் தன்னுடைய திருமறையில் பதில் சொல்கிறான். வல்லதீன ஆமனோ, நம்பிக்கை கொண்டார்களே அத்தையவர்களே, வத்தபஅத் துர்ரியத்தும் பில் ஈமான், நம்பிக்கை கொண்டு அவர்கள் நம்பிக்கை கொண்டார்களா. இப்போ ஒரு குடும்பத்துல தௌஹீத் ஜமாத், தௌஹீதை ஏற்றவர்கள் இருக்கிறார்கள், சத்தியத்தை ஏற்றவர்கள். இந்த சத்தியத்தை ஏற்றவர்களை பார்த்து அவர்கள் குடும்பமும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டுச்சுன்னு சொன்னால் நாளை மறுமையில் அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பாங்க. சொர்க்கத்தில் தன்னுடைய குடும்பத்தோடு இருக்க முடியும். இறைவன் அந்த பாக்கியத்தையும் தருகிறான். அடுத்தபடியாக இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும். எப்படியாப்பட்ட ஆசைனா, 4 நாளைக்கு முன்னாடி போர்களை பற்றி பார்த்தோம். இந்த போர்களுடைய ஷஹீதுகளை பற்றி பார்த்தோம். அதில் அனஸ் பின் நதர் வீரதீரமாக போரிட்டார். அவருடைய உடம்பில் மட்டும் 80 காயங்கள் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த நேரத்திலும் நீதியை நிலைநாட்டினார்கள். எப்போதும் தன்னுடைய குடும்பத்திற்கு சப்போர்ட் பண்ணாமல் மக்களுக்கு மத்தியில் நீதியை நிலைநாட்டினார்கள். அபூபக்கர் ரலி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தையே மார்க்கத்திற்காக இழந்தார்கள். இப்படியாப்பட்டவர்கள் தியாக வரலாறை கேட்கும்போது நமக்கு ஒரு ஆசை கிளம்பலாம். இவங்க எப்படி இருப்பாங்க, இவர்களுடைய உருவம் எப்படி இருக்கும், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய அழகர், இவர் எப்படி இருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழும்பலாம். இறைவன் சொல்கிறான், அல்லாஹ் வரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எவர் கட்டுப்படுகிறாரோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மின் சித்தீகீன வ ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், நல்லடியார்களுடனும் நபிமார்களுடனும் ஸ்தாகிகளுடனும் அவர்கள் இருப்பார்கள் என்று இறைவன் பேசுகிறான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கலாம், நபி அவர்களை பார்க்கலாம், உமர் பின் கத்தாப் அலி அவர்களை பார்க்கலாம். இதற்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் சொர்க்கவாசிகளுக்கு மட்டும்தான் இருக்கு. சொர்க்கத்தை நோக்கி நாம் பயணித்தால் மட்டும்தான் அதனுடைய பாக்கியத்தை அடைய முடியும். எந்த நபித்தோழராக இருந்தாலும் பார்க்கலாம். அந்த பாக்கியத்தை இறைவன் வைத்திருக்கிறான். இன்னும் சொர்க்கத்துல பல செட்டப்பை வச்சிருக்கிறான். அதுல ஒரு செட்டப்பு தான் இன்ன ஃபில் ஜன்னா லசூக், சொர்க்கத்துல ஒரு கடை வீதி இருக்குமா. அந்த கடை வீதிக்கு அந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் செல்வார்களாம். இப்படி செல்லிக்கிட்டு இருக்கும்போது கடை வீதியில் நிற்பாங்க. ஃபதஹத்தசு உஜூஹகும் வசியாபகும், அவருடைய ஆடைகளிலும் அவருடைய மூஞ்சிலையும் ஒரு காற்று வீசுமா. அந்த காற்று வீசினோன ஃபயஸாதூன ஹுஸ்னன் வ ஜமாலன், அவருடைய அழகும் அவர்களுடைய நிறமும் மாறிவிடும். ஃபயர்ஜிஊன இலா அஹ்லிஹிம், திரும்பவும் அவங்களுக்கு ஒரு ஹூரியின் பெண்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க, துணைவியர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கடை வீதிக்கு போயிட்டு திரும்ப வருவாங்களாம். திரும்ப வந்து அந்த சொர்க்கவாசியும் அந்த துணைவியரும் பேசிக்கொள்வார்கள், தன்னுடைய காதலை பகிர்ந்து கொள்வார்கள். இதையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க. எப்படி தெரியுமா? அந்த ஹூரியின் பெண்கள், அவருடைய பேர் கண்ணழகிகள், அவர்கள் கேட்பாங்களாம், நீங்க இதுக்கு முன்னாடி இருந்ததோட ரொம்ப அழகா இருக்கீங்களா, உங்களுடைய நிறத்தை பார்த்தா சூப்பரா இருக்கீங்களா, அழகா இருக்கீங்களேன்னு கேட்கும்போது இவரும் திருப்பிட்டு சொல்லுவாராம், வல்லாஹி நீங்களும் அழகா இருக்கீங்க, தங்களுக்கு மத்தியில காதலை பகிர்ந்து கொள்வாங்க. இப்படி பல செட்டப்புகள் சொர்க்கத்துல வச்சிருக்கிறான். நமக்கு வர்ணனைகளுக்கு ஏத்தாப்ப இன்னொரு செட்டப் இருக்கு. எப்படியாப்பட்ட செட்டப்னா, சொர்க்கத்துல விவசாயம் செய்யற மாதிரி. எப்படின்னா, இன்ன ரஜுலன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல ஒரு மனிதர் இருப்பாராம். மனிதர் வந்து இஸ்தாதன ரப்பஹு ஃபில் ஸர், விவசாயம் செய்வதற்கு தன்னுடைய இறைவனிடத்துல அனுமதி கேட்கிறார். அலஸ்த ஃபீஹா ஷைஅ, இறைவன் கேட்கிறான் திருப்பி, ஏண்டா உனக்கு எல்லா விஷயத்தையும் தந்தேன், நீ நாடியதை உனக்கு செய்ய சொன்ன, இப்படி போய் விவசாயத்திற்கு கேட்கிறிய, விவசாயம் பண்றதுக்கு கேட்கிறியா அப்படின்னு சொன்னோடனே அப்போது அவர் சொல்லுவாரு, உஹிப்பு ஸர்அ, நான் விவசாயம் செய்யறதை விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் சொல்லுவாராம், அல்லாஹ்விடத்துல சொல்லுவாராம். சொன்னோடனே அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், அனுமதிச்சிருவான். உடனே அவரும் போயிட்டு விவசாயம் செய்வாராம். இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம், விவசாயம் செய்யும் போது நெல்லெல்லாம் தூவி போடுவாங்க, அரிசியெல்லாம் தூவுவாங்க. இப்படி தூவுன மாத்திரமே அந்த நெல் வளர்ந்து அவருக்கு அறுவடை செஞ்சு அவர் கையிலே கொடுத்துருவாங்களாம். எவ்வளோ பெரிய அற்புதம். அவர் ஆசைப்படுறாரு, நான் விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்கிறாரு, போய் விவசாயம் செய்கிறாரு. விவசாயம் செஞ்ச மாத்திரமே அவருக்கு நெற்பயிர் பயிரப்பட்டு அவருக்கு கொடுக்கப்படுது. இப்படி பல அற்புதங்கள் அந்த சொர்க்கத்தில் நடக்கும். இன்னும் நமக்கு இன்னொரு ஆசை இருக்கும், நபி அவர்களை பார்த்து விடலாம், உமர் இப்னு கத்தாப் பல ஷஹீதுகளை பார்த்து விடலாம். இந்த உலகத்தை படைத்தான், நம்மளை படைத்திருக்கிறான், நம்மளை சீராக படைத்திருக்கிறான். இந்த இறைவனை பார்க்க முடியுமா, அந்த பாக்கியம் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி எழும்பலாம். இறைவனை பார்க்கலாம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இறைவனை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான், உஜூஹி யௌமைதின் நாதிரா, அந்நாளில் சில முகங்கள் பிரகாசித்துக் கொண்டிருக்கும், இலா ரப்பிகா நாதிரா, தன்னுடைய இறைவனை பார்க்கும். இன்றைக்கு அதிகமான ஆண்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? விஜயை பார்க்கறதுக்கு, அஜித்தை பார்க்கறதுக்கு பல நேரங்களை செலவு பண்ணி இங்கேருந்து வேற ஊருக்கு டிராவல் பண்ணி அவர்களை போய் பார்ப்பதற்கு, ஒரு நடிகையை ஒரு நடிகரை பார்ப்பதற்காக தன்னுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடிய அவன் இறைவனை பார்ப்பதற்கு, இறை தூதரை பார்ப்பதற்கு நேரத்தை செலவிட மாட்டேங்கிறான், நேரத்தை கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த அளவிற்கு நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்று சொன்னால் இறைவனை பார்ப்பதுதான். இறைவனை பார்த்து விடலாம். அவனுக்கு தோற்றம் இருக்கிறது, அவனுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும், எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். அந்த சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் கேட்கிறான், ஹல் நரா ரப்பனா, எங்களுடைய இறைவனை நாங்கள் பார்ப்போமா என்று சொன்ன உடனே அது பெரிய உரையாடல். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் இறைவனை பார்ப்பீர்கள். இப்படி பல விஷயங்கள் சொர்க்கத்தில் அடங்கியிருக்கு.
ஆரம்பத்திலிருந்து 4 நாள் இந்த சொர்க்கத்தினுடைய வர்ணனைகள் தான் பார்த்திருக்கோம். சொர்க்கத்தினுடைய வர்ணனைகள், ஒரு மனிதன் சென்று விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு சுத்தி முழுவதும் இன்பங்கள் தான். எந்தெந்த அளவிற்கு எப்படி எப்படியெல்லாம் சுருக்கி பார்க்கணுமோ பார்த்து முடிச்சாச்சு. அவன் நாடியது கிடைக்கும். அவனுக்கு அழகிய பெண்மணிகள் கிடைப்பார்கள், அவர்களுக்கு வீடு கிடைக்கும், அவர்களுக்கு தங்கம் கிடைக்கும், அவர்களுக்கு ஆறுகள் கிடைக்கும், மது கிடைக்கும், பால் கிடைக்கும், தேன் கிடைக்கும், இப்படி எல்லா விஷயமும் கிடைக்கும். இதையெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் வாங்கி கொண்டிருக்கிறோமே. இந்த சொர்க்கத்திற்காகத்தான் பல நபர்கள் போராடி தன்னுடைய உயிரை விட்டார்கள். போர் அந்த தலைக்கு போகும்போது பார்த்தோம்ல, அனஸ் பின் நதர் ஒரு சொர்க்கத்திற்காக தன்னுடைய உடம்பில் 80 காயங்களை ஏற்படுத்தி கொண்டார். இவர்கள் சொர்க்கத்திற்காகத்தான் முயற்சி செய்தார்கள், சொர்க்கத்திற்காகத்தான் தன்னை அர்ப்பணை செய்தார்கள். இந்த அளவிற்கு அந்த சொர்க்கத்தினுடைய வர்ணனைகளை நாம் அறிந்திருக்கிறோம். துணைவியர்கள் இருக்கிறார்கள், பல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், நாம் நாடியது கிடைக்கும். இதை நன்றாக நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்து சொர்க்கத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். இந்த இப்ப எல்லா விஷயத்தையும் பார்த்தாச்சு. சொர்க்கத்தினுடைய வர்ணனைகள், சொர்க்கத்தை எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணனை செய்திருக்கிறார்கள் பார்த்தாச்சு. அந்த சொர்க்கத்திற்கு எப்படி போகிறது, இதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்போம். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே என்று சொல்லி என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். வாகிரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.